தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட விழாவினை கொண்டாடி சிறப்பிக்கின்றது. நம்மையும் முழுமையாக அர்ப்பணிக்க அழைக்கின்றது. பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளியாக வந்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பிறந்தவுடன் இயேசுவின் தாயும் சூசை தந்தையும் அவரை கோவிலில் இறைவனுக்கு அர்ப்பணிக்க கையிலேந்தி சென்றனர். அக்காலத்தில் கோவிலில் அர்ப்பணிக்க வேண்டுமென்றால் ஏதாவது அந்த குழந்தைகளுக்கு பதிலாக பெரிய பெரிய விலங்கினங்களை கடவுளுக்கு கொடுத்து வர வேண்டும் என்பது மரபு. ஆனால் நம் ஆண்டவர் இயேசுவை அர்ப்பணிக்கும் பொழுது அவர்களிடம் சின்னஞ்சிறிய ஏழை குடிலில் வாழ்ந்த இவர்களே இயேசுவுக்கு பதிலாக இரு மாடப்புறா குஞ்சுகளை கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்தனர். இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட சென்றபோது அந்த கோவிலில் இருந்த சிமியோன் மற்றும் அண்ணா இருவரும் அந்த சிமியோன் கடவுளை ஆண்டவராகிய இயேசுவை உடனே கையிலேந்தி, இவரை பார்ப்பதற்காகவே நான் காத்து கொண்டிருந்தேன் என்ற வகையில் மிகவும் துடிப்புடன் இயேசுவை போற்றி புகழ்ந்தார். அதனை கண்ட அன்னையும் சூசை தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் கடவுளுக்கு நன்றி கூறினார். மேலும் அன்னை மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வாழ்வுக்கு மிகவும் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அருமடையாளங்களாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று இறைவாக்குரைத்தார். அண்ணாவும் இந்த குழந்தையின் மீட்புக்காக காத்திருந்து நோன்பிருந்து மன்றாடினார். குழந்தையை பார்த்தவுடன் கடவுளை போற்றி புகழ்ந்து எருசலேமுக்கு மீட்பு வந்துவிட்டது என்று பரபரப்பாக எடுத்துரைத்தார். ஆம், பிறந்த குழந்தை பாலன் இயேசு எல்லா மக்களுக்கும் அருளும் ஒளியாக, மக்களுக்கு மீட்பை அளிப்பவராக இந்த உலகில் வந்துதித்தார் என்ற விழாவினை இன்றைய நாளிலே நாம் சிறப்பித்து நாமும் உலகிற்கு ஒளியாக, வழியாக, வாழ்வாக இருக்க நம்மை நாமே அர்ப்பணிக்க தாய் திரு அவை நம்மை இன்றைய நாளிலே அழைத்தது. இன்றைய நாளிலே நாம் திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள் வழியாக மெழுகுதிரிகளை கையிலேந்தி இறைவனின் வருகையை நினைத்து நம்மை நாமே அர்ப்பணித்திருந்திருப்போம். இந்த இரவு அர்ப்பண வேளையில நமக்கு எல்லாமுமாய் இருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நம் வாழ்வுக்கு ஒளியானவர், நம் வாழ்வை ஒளிபெறச் செய்தவரிடம் முழுமையாக நம்மை அர்ப்பணிப்போம். இன்னும் சிறப்பாக அர்ப்பண வாழ்வுக்கு அழைக்கப்பட்ட பேராயர்கள், நமது திருத்தந்தை தொடங்கி அனைத்து துறவிகள் வரையிலும், சிறப்பாக பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறவர்கள் வரையிலும் இந்த நாளிலே சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபட்டு அவர்களுக்காக இந்த இரவை ஜெபத்தை முழுமையாக ஜெபிப்போம், மன்றாடுவோம். இறை ஆசீர் இன்னும் எத்தனையோ இளம் உள்ளங்களுக்கு கிடைக்க அருள் வேண்டியவர்களாக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் ஈடுபடுவோம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 2, இறை திருவசனம் 32. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயலுக்கு பெருமை. வார்த்தையின் வடிவானவா, வாழ்க்கையின் வழியானவா, புதுமையின் பொலிவானவா, உருவ அருவங்களில் சிறப்பானவா, பேழையாக திரு பிரசன்னத்தில் வீற்றிருப்பவாய், உயிருள்ள இறை வார்த்தையில் மனு உரு எடுத்தவரை, மண்ணில் மனிதராக தோன்றியவரை உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். இதோ அருமையான இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே நாங்கள் ஒரே குடும்பமாக இந்த ஞாயிறு கடன் திருநாளை சிறப்பிக்க நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகின்றோம். எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள நீர் கொடுத்த அனைத்து சூழல்களுக்காக நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக இன்றைய நாளிலே நடைபெற்ற எல்லா சுபகாரியங்களுக்காக நன்றி கூறுகின்றோம். வருகையிலும் போகையிலும் அது தூதர்கள் எங்களை வலம் வந்து காத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே திருமண நாள், பல்வேறு விதமான சுப நாட்கள், பிறந்த நாட்கள், குடும்ப விழாக்கள், பங்கு திருவிழாக்கள் என பல்வேறு காரியங்களை கொண்டாடி மகிழ உறவுகளோடு இணைந்து எங்களது சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள நீர் ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து வாய்ப்பிற்காக, நீர்தாமே அனைத்து நிகழ்வுகளுக்கும் தலைவராக இருந்ததற்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த நேரத்தில் உமக்கு உமது பணிக்கு உம்மில் ஒன்றாக இணைந்து பணியாற்றுகின்ற அர்ப்பணித்த அனைத்து அர்ப்பண உள்ளங்களையும் நினைத்து பார்க்கின்றோம். அன்பு தகப்பனே, உமக்கு மட்டுமே சொந்தமென்று தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்த எம் திருத்தந்தை, கர்தினால்மார்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், குருமானவர்களுக்காக பயிற்சி எடுத்து கொண்டிருப்போர், துறவரத்திற்காக பயிற்சி நிலையில் இருப்போர் என அனைவரையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். தங்களை தாங்களே முழுமையாக அர்ப்பணித்து வாழ்கின்ற இவர்களது வாழ்வு சீயோனில் ஆசி பெற்ற மக்களாக வாழவும், குன்றின் மேலே எரிகின்ற விளக்கை போன்று இவர்களது பணிவாழ்வு சிறக்கவும், இவர்களது உடல் சுகம் நிலைக்கவும் உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அர்ப்பண வாழ்வுக்காக இவர்களை கையளித்த இவர்களது பெற்றோர்கள், உடன் பிறந்தோர் என அனைவரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாட்களிலே தகப்பனே, இந்த அர்ப்பண வாழ்வுக்கு தங்களை தாங்களே அர்ப்பணிக்க இளம் உள்ளங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதை நாங்கள் கண்ணோக்கி பார்க்கிறோம் ராஜா. நீர்தாமே இளம் உள்ளங்களுக்கு, இளம் தலைமுறையினரும் நீர் விட்டு சென்ற இறையாட்சி பணியை அர்ப்பண உணர்வோடு செய்ய, தங்களை தாங்களே தியாக உள்ளத்தோடு அர்ப்பணிக்க நல்ல உள்ளங்களை நிறைந்த பலனை தர வேண்டுமாய், ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே ஜெபித்து உம்மிடம் அர்ப்பணிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரையுமாய் இந்த நேரத்திலே ஜெபித்து நீர்தாமே அனைவருக்கும் இந்த இரவை ஆசீர்மிக்க இரவாக, வளமிக்க இரவாக மாற்றித்தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.